கோவை மாவட்டம் காளப்பட்டி அடுத்த அத்திக்குட்டை பகுதியில் அங்கன்வாடி குழந்தைகள் பயனடையும் வகையில் புதிய சிமெண்ட் சீட் அமைத்து குழந்தைகள் பயன்பாட்டிற்காக கொண்டுவரப்பட்டது. கோவை கிழக்கு மண்டலம் எட்டாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாவது கிளையின் சார்பாக காளப்பட்டி அடுத்த அத்திக்குட்டையில் அமைந்துள்ள அங்கன்வாடி பள்ளியின் முன்பு குழந்தைகள் விளையாட சிமெண்ட் சீட் அமைத்து அதனை அங்கன்வாடி குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக கொண்டுவரப்பட்டது. அங்கன்வாடியில் உள்ள குழந்தைகளுக்கு வெயில் காலங்களிலும் மழைக்காலங்களிலும் பயன்படுத்தும் வகையில் அமைத்து தரப்பட்ட இதனை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் செய்து வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சிபிஐ மாவட்ட பொருளாளர் மூவா கல்யாணசுந்தரம், ஏஐடியூசி ஆட்டோ சங்க மாவட்ட தலைவர் சி ஏ வேலுச்சாமி, ஏஐடியூசி கிழக்கு மண்டல பொருளாளர் ஆர் சசிகுமார் மற்றும் நிர்வாகிகள் பிரபு, முத்து, கரையான்பாளையம் கே ஆர் குமார், அத்திகுட்டை பகுதி செயலாளர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.